ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பொதிச்சோறு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். வாழை இலை நல்லா வாட்டி எடுத்துகிட்டு சூடான சோறு வச்சுக்கோங்க. அதில் அப்புறமா ரெண்டு துண்டு பொரிச்ச மீன் வச்சுருக்கேன். முட்டை ஆம்லேட், நல்ல வெங்காயம்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. அப்புறமா துவரம் பார்த்தீங்கன்னா நான் வாழைத்தண்டு துவரம், கொஞ்சமாக ஊறுகாய். அப்புறமா நான் வந்து இதில் வந்து குழம்பு விடலை, அதுக்கு பதில் ஒரு டப்பாவில் எடுத்திருக்கேன். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். நீங்கள் வந்து இதுக்கு பதில் துவையலும் வச்சுக்கலாம். அதே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து வாழை இலை இந்த மாதிரி ஒரு பேப்பர் வச்சு ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்புறமா ஃபோர் ஹவர்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இலையோட வாசனை, அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து துவையல் மிஸ்ஸிங். உங்களுக்கு நிறைய துவையல் ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அது வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் போட்டு பிசைஞ்சு ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இலையோட ஸ்மெல்லு, இந்த ஆம்லேட்டு, ஃபிஷ்ஷு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.